Hello friends, welcome to my channel. நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் பார்க்கதா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம சேனலை இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம ஐக்கு தேவையான ஒரு ஜூஸ் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நான் வந்து காஞ்ச முந்திரி எடுத்து வச்சுருக்கேன், ஒரு 15 இனம். இது ஒரு கப் அளவு பொன்னாங்கண்ணி கீரை எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நம்ம நாட்டு சர்க்கரையும் போட்டு இதை சேர்ந்து அரைக்க போகிறோம். ஆனால் இது வந்து எப்படி சாப்பிட்ணுன்னா, நீங்கள் எம்டி ஸ்டொமக்லேயும் சாப்பிட்லாம். இது வந்து நம்ம முருங்கை ஜூஸ் மாதிரி இல்லாமல் நம்ம சாதாரணமாக ஜூஸ் குடிக்கிற மாதிரியே இருக்கும். முருங்கை ஜூஸ் வந்து எம்டி ஸ்டொமக்கில் குடிச்சோன்னா ஒரு மாதிரி நம்மளை கிறக்கமாக பண்ணும். ஆனால் அந்த மாதிரிலாம் இது பண்ணாது, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். உங்களால் எம்டி ஸ்டொமக்கில் குடிக்க முடியலன்னா நீங்கள் வந்து சாப்பிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் கழிச்சுனாலும் குடிங்க. இது வந்து நம்ம கண் பார்வை வந்து ரொம்ப கிளியராக இருக்கும். நீங்கள் ஒரு 48 நாள் இந்த மாதிரி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களோட ஐ வந்து ரொம்ப கிளியர் ஆகும். உங்கள் ஐ பிரச்சனைலாம் கண்டிப்பாக க்யூர் ஆகும். நம்ம அப்படியே குக் பண்ணி சாப்பிட்றத விட இந்த மாதிரி அப்படியே ராவாக சாப்பிட்டோன்னா, இப்படி குக் பண்ணாமல் அப்படி சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். ஏற்கனவே காஞ்ச முந்திரியில் நிறைய ஹீமோகுளோபின் இருக்குது, லேடிஸ்க்கெலாம் ரொம்ப நல்லது. அதனால் கண்டிப்பாக குடிங்க. Thank you.